இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு அற்புதமான ஒரு பாட்டு ஒன்று உண்டு. என் நாயனாய் இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என் நாயனாய் இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? திருப்பாடல் இருபத்தி மூன்று. என் நாயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறை? எனக்கு ஆயனாக, என்னை வழிநடத்தும் நல் வழிகாட்டியாக, என்னை வழிநடத்தும் ஒரு தகப்பனாக என்னுடைய கடவுள் இருக்கின்ற பொழுது அந்த இடத்துல குறைக்கு வாய்ப்பு கிடையாது. குறைகளை நிவர்த்தி செய்கிறவர் ஆண்டவர். எங்கே ஒரு ஒரு பிழை இருக்கிறதோ, குறை இருக்கிறதோ, எங்கே முழுமை இல்லையோ, எங்கே முழுமையற்று அந்த இடம் இருக்குதோ, அங்கே ஆண்டவருடைய ஆசீர் இருந்தால், ஆண்டவருடைய திருக்கரம் அங்கிருந்தால் அந்த இடம் ஒரு ஒரு நிறைவாக்கப்படும் சொல்லலாம். என்றால் கடவுள் குறைகளை பண்படுத்துகிற, குறை குறையாக வச்சிருக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் கிடையாது. இந்த குறையை நிவர்த்தி செய்து நிறைவாக மாற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர். இதைத்தான் நாம் இன்னைக்கு தியானிக்கப்படுகிறோம் சகோதர சகோதரிகளே. இன்றைக்கு முதல் வாசகம் பார்க்கணும். படைப்பின் செய்தி இங்கு கொடுக்கப்பட்டிருக்குது. தொடக்கத்தில் கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த பொழுது மண் உலகு உருவற்று. இந்த உலகத்துல உருவம் கிடையாது, ஒரு ஒரு வடிவம் கிடையாது, வெறுமையாக இருந்தது. இந்த உலகம் வெற்று உலகமாக இருந்தது, ஒரு அமைப்பு இல்லாமல் உருவமற்று இருந்தது. ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. அப்படிப்பட்ட உலகத்தை, இருள் சூழ்ந்த உலகத்தை, உருவமில்லாமல் வெறுமையாக, இல்லையா, ஒரு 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 குறை குறைவோடு இருந்த அந்த உலகத்தை இறைவன் தன்னுடைய ஆசீரால் முழுமைப்படுத்துகிறார், நிறைவாக்குகிறார். என்றால் கடவுள் நிறைவினை தருகின்றவர், குறைவினை போக்கக்கூடிய நம்முடைய ஆண்டவர்.
அவர் நீ நம்மகிட்ட என்ன குறை, அவர் பாதத்துக்கு பார்ப்போம், நிறைவாகும், அது நிறைவாகும். உதாரணமாக நோமை பாருங்களேன். சின்ன பையன் என்ன பண்றான், அப்பா கிட்ட காசை பிடிக்குன்னு போயிடுறான். போய் என்ன பண்றான், கஷ்டப்பட்டு சோத்துக்கே வழி இல்லாம இல்லையா, ஒருத்தன் கூட வேலைக்கு போய் அங்க அங்க மிருகங்களுக்கு பன்றிக்கு வைக்கின்ற சாப்பாட்டை இவன் சாப்பிட்றான். அவ்வளோ கஷ்டம், கையில ஒண்ணுமே கிடையாது. ஒரு நேரம் வருது, அந்த பன்றிக்கு வைக்கின்ற அந்த தீனி கூட இவனுக்கு கிடைக்கல. அந்த அளவுக்கு பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. அப்பதான் யோசிக்கிறான், என்னுடைய அப்பா வீட்டுல வேலைக்காரன் கூட வயிறார சாப்பிட்டுட்டு இருப்பாங்களே, நான் போறேன் என்று அவன் அப்பா கிட்ட அப்பாவை நாடி வரான். வந்த உடனே அப்பா கிட்ட மன்னிப்புலாம் கேட்க மாதிரி இருக்கா, அங்க பாருங்க, வச்சு வாசிச்சு பாருங்க, அவன் பேசக்கூட மாட்டான். அந்த உடனே அப்பா சொல்லுவாரு, என் மகனுக்கு புத்தாடை போடுங்க, என் பிள்ளை காலில் செருப்புலாம் போறான், காலில் செருப்பு போடுங்க, கையில மோதிரம் போறான், மோதிரம் போடுங்க, விருந்து கொண்டாடுங்க, என் பிள்ளை வந்துட்டான். தன் பிள்ளைக்கு என்ன குறையோ தந்தை நிறைவு செய்கிறார். இந்த இடத்துல கடவுள் குறையினை களையக்கூடிய கடவுள். பால் குடிக்கும் இந்த இந்த ஒரு சில பகுதிகள் ஆண்டவருடைய அன்பை இதை விட மேல சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட வார்த்தைகள்ல ஒரு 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 வார்த்தை எசாயா நாற்பத்தி ஒன்பது பதினஞ்சு பதினாறு வசனம். நீங்க நீங்க ஒரு ஆண்டவர் மகிமைப்படுத்தணும், அந்த இந்த வார்த்தையை வாசிச்சாலே போதும், மனம் உங்களுக்கு அவ்வளவு நிறைவா இருக்கும். பால் குடிக்கும் தன் பிள்ளையை தாய் மறப்பாளோ? கரு தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? பால் குடிக்கிற குழந்தை பச்சை பிள்ளைய தாய் மறந்துருப்பாள் ஐயா. கரு தாங்கினவள் தன் பிள்ளை மேல இரக்கம் கா- அது என்ன தப்பு தப்பு தான் நான் பண்ணிட்டுமே, அது என்னதான் அடங்காம போட்டுமே. கரு தன் தன்னுடைய உதிரத்திலே தான் கருவிலே தாங்கின தன் பிள்ளையே பிள்ளைக்கு ஒரு தாய் இரக்கம் காட்டாது இருப்பாளோ சொல்லிட்டு, இதோ இது இவர்கள் மறந்திடினும். இதுதான் இலக்கணத்துல இல் பொருள் உவமையணின்னு சொல்லுவாங்க. ஒன்று நடக்காது இருந்தாலும் அதை இல்லாத போல உவமையா சொல்லுவார்கள். அற்புதமான எசாயா வார்த்தையை பாருங்க. பெற்ற பிள்ளையை தாய் மறப்பாளோ? கரு தாங்கினவள் தன் பிள்ளைக்கு இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்க மாட்டேன். அவனுடைய வார்த்தை பாருங்க.
ஏனென்றால் இந்த பகுதி எழுதுகிற போதெல்லாம் மக்கள் பாபிலோனில் அடிமையா இருக்கிறாங்க, சில அடிமையா இருக்கிறாங்க. அவருக்கான ஆறுதல் வார்த்தை இது. பயப்பட, தைரியமா இரு, நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை காபந்து பண்றேன். இன்னும் பாருங்க பார்ப்போம். பதினாறு, இதோ என் உள்ளம் கைகளில் உன்னை பொறித்து வைத்திருக்கிறேன். என் உன்னை உள்ளங்கையில தாங்கிறேன்னு இருக்கிறேன் நான். பயப்படாதே அப்பா, தைரியமா இரு. எனக்கு யாராவது தப்பு பண்ண, உன் தன்னை கொடுத்துருக்கிறேன், உன் தன்னை முடிய போது தைரியமா இரு, நான் உன்னை காபந்து செய்வேன் இல்லையா? நான் உன்னை என் உள்ளம் கைகளிலே பொறித்து வைத்திருக்கிறேன். உன் சுவர்கள் எப்பொழுதும் என் கண் முன்னவே இருக்குது. பயப்படாது, உனக்கான தடைகளை நான் பார்த்து தான் இருக்கிறேன். அதில் என்ன பண்ண என்ன பண்ணுவோம், அதை அழித்து ஒழித்து இல்லையா, உன்னை அழித்து பாழாக்கி போகும் பாழாக்குவோர் உன்னை விட்டு போய்விடுவார். நான் நான் பார்த்துக்கிறேன். ஆண்டவர் குறையை நீக்கி நிறைவினை கொடுக்கிறார். இன்னொரு வார்த்தை இதுல, கார் இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். எசாயா ஒன்பதாம் அதிகாரம். ஐயோ, ஆண்டவோட இரக்கத்தை நாம் நம்ம அது இந்த எசாயா வந்து அப்ப அப்படிப்பட்ட ஒரு பகுதி. காரில் நடந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். இந்த பகுதி எழுதுகின்ற சூழல் பைபிள் வாசி பார்த்தா தெரியும். சீரோ எப்ராயிம் எப்ராயிம் சண்டை போர் பகுதி, போர் நடக்கின்ற அந்த ஒரு ஒரு பகுதி அது. நான் அந்த ஒரு காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தால் தான் இந்த நூல் எழுதப்படுது. கார் இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் இருள் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது. ஆண்டவரே, அந்த இனத்தாரை பலுகி பெருக செய்தீர், அவர்கள் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தினீர். ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்க. அங்கே வந்து வளர்ச்சி கிடையாது, ஆண்டவர் வளர வைக்கிறார், பலுகி பெருக செய்கிறார். இடத்துல ஆண்டவர், திரும்பவும் சொல்றேன், ஆண்டவர் குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர். சரிங்களா? இன்னொன்னு இன்னொன்னு சொல்றேன் பாருங்க பார்ப்போம். எசாயா நாற்பது நாற்பது வாசிச்சு பார்ப்போம். நாற்பது ஒன்று. அதாவது பாலைவனத்திலே குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்கான வழியை ஆயத்தப்படுத்துங்கள், பாழ்நிலத்தில் கடவுளுக்காக ஒரு நெடுஞ்சாலை ஒன்று சீராக்குங்கள், பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும். வார்த்தை நம்ம கவனிக்கணும். நாம் பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், நேர நேரானவை என்ன பண்ண சாரி கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும், ஆண்டவரின் மாட்சி வெளிப்படுத்தப்படும். எங்கே கோண கோணலா இருக்குதோ அதை நேர் செய்வேன் நான்.
எங்கே பள்ளமா இருக்குதோ அது நிரப்புவேன் நான். எங்க மிகுந்த மோடா மோடான இருக்குதோ அதெல்லாம் வெட்டி சாய்ச்சி அதை பள்ளத்தை கொண்டு போட்டு நிறைவு இந்த இடத்தை சமதளமாக்குவேன். ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க. எங்கெல்லாம் குறை இருக்கிறதோ அங்கெல்லாம் களையப்பட்டு நான் நிறைவினை கொடுப்பேன். ஆண்டவருடைய வார்த்தை இன்னைக்கு சொல்றாரு. இன்னைக்கு உலகம் வெறுமையாக இருந்தது, அதை ஆண்டவர் முழுமைப்படுத்துகிறார். அதை முழுமைப்படுத்துகிறார். இன்னைக்கு நற்செய்தி பார்க்கணும் நம்ம. இன்னைக்கு ஏசப்பா என்ன பண்றார்? கலிலேயா கடல்ல போயிட்டு போதிச்சுட்டு அந்த பக்கமா போயிட்டு போறாரு. வந்திருக்கிறவர் இன்னார் தான் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவர் இயேசாண்டவர் வந்துட்டாரு, மெஸ்ஸியா வந்துட்டாருன்னு சொல்லிட்டு நல்லா கவனிக்கணும். அந்த கெனசரேத் கலிலேயா கடலை ஒட்டி இருக்க வாழ்ந்த மக்கள் எல்லாம் பெரும்பாலும் புறவின மக்கள், தீரு சீதோன் பகுதியைச் சேர்ந்த மக்கள், சீரோ பெனிசியனத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் யூதர்கள் அல்லாத மக்கள் நிறைய வசிச்சாங்க அங்க. அவங்க கலிலேய கடலோர பகுதிகளில் அப்படி மக்கள் அந்த அதிகம் வசிப்பாங்க. ஏன்னா அது அதாவது பாலஸ்தீனாவுடைய அந்த கலிலேய எல்லை பகுதி அது. மக்களெல்லாம் ஓடி வராங்க. ஏன்? தங்களுடைய குறைகளை அவர் பாதத்திலே கொட்டி நிறைவாக்கி நிறைவாக்கி கொள்ள. பாருங்க பாப்போம். இயேசுவை மக்கள் இயேசுவை இன்னாரென கண்டு உணர்ந்து ஏசப்பாவை உணர்ந்தாங்க. இவர் யார்? இவரு நம்முடைய மெஸ்ஸியா, நம்முடைய குறைகளெல்லாம் போக்க வந்த ஆண்டவர் என்று என்ன பண்றாங்களா கண்டு உணர்ந்து அச்சுற்று பகுதி எங்கும் ஓடி சென்று அவர் எங்க இருக்கிறார்னு கேள்விப்பட்டு என்ன பண்றாங்க, அவர் வருகின்ற இடம் என்ன பண்றாங்களா, நோயாளர்களை கொண்டு வந்து கொண்டு வர தொடங்கினார்கள். அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொது இடங்களில கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் அவர்கள் தொட வேண்டும் அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். ஐயா, உங்க உங்களுடைய ஆடையுடைய ஓரமா அவங்க நோயாளி மேல படட்டும் ஐயா, குணமாகி போவாங்க. அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தார்கள். இந்த வார்த்தையை ஜென்மத்துக்கு மறக்கூடாது. ஆண்டவரை தொடுகிறவன் நலமடைவான். ஆண்டவரை யாரு தொடுறானோ அவனுடைய குறை நீக்கப்படும். அற்புதமான சாட்சி இன்னைக்கு பாருங்க பார்ப்போம். பட்டிகள், ஊர்கள், நகர்கள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொது இடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தனர். சகோதரர்களே, நாம ஆண்டவரை தொடுவோமா? நம்மகிட்டையும் குறைகள் இருக்கு இல்லையா? நம்ம கிட்ட குறையில்லாத மனுஷன் ஏது? பாவம் இல்லாத மனுஷன் ஏது? யோசிச்சு பாருங்க. குறையில்லாத ஒருவர் ஆண்டவர் மட்டுமே. குறை கரைத்தர எதுவுமே இல்லாத ஒரு ஆண்டவர் மட்டுமே. பாவம் இல்லாத ஆண்டவர் மட்டுமே. நமக்கு எக்கச்சக்கம் இல்லையா? வீட்டுல ஒரு நோயால் அவதிப்படுறாங்களா, ஆண்டவரை ஆண்டவரை தொடுவோம். ஆண்டவரே உங்களை தொட எங்களுக்கு அனுமதி கொடுங்க. ஆண்டவர்கிட்ட கேட்போமே நம்ம.
புரியுதுங்களா? அவர்கிட்ட கேட்போம். என் மகளுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு வாழ்க்கை, திருமண வாழ்க்கை கட தடையா இருக்குது ஆண்டவரே, இந்த குறையா போக்குங்க ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட போவோமே, ஆண்டவர்கிட்ட போவோமே. கடன் பிரச்சனை ஆண்டவரே, வீட்டுல எல்லாம் குடும்பம் சமாதானம் இல்லாமல் இருக்குது, ஆண்டவர்கிட்ட போவோமே. கடன் பிரச்சனை, கடன் தொல்லை தீரணும், ஆண்டவர்கிட்ட போவோமே. நம்முடைய குறைகளை ஆண்டவர் நிவர்த்தி செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அத்தனை பிரபஞ்சமே வெறுமையா ஒண்ணுமில்லாம இருந்துச்சு, அனைத்தையும் ஒழுங்குபடுத்தியா நம்முடைய ஆண்டவர் நம்மளை ஒழுங்குபடுத்த மாட்டாரா? நம்ம வாழ்க்கையை ஒழுங்கு செய்ய மாட்டாரா? நிச்சயம் செய்வார். நம்பிக்கையோடு இன்னைக்கு வாசங்க பாருங்க பார்ப்போம். அவர் இன்னார் என கண்டு உணர்ந்து நாம் அவர்தான் மெசியா என உள்ளூர உணர்ந்து நாம் அவரை தொடுகின்ற பொழுது நிச்சயம் நலனை பெறுவோம். அவர் தொட்டோர் எல்லாம் குணமடைஞ்சாங்க. பாருங்க பாப்போம், இங்க அவரை தொட்டவர் அனைவரும் நலமடைந்தனர். இங்க வார்த்தை மார்க் சொல்றாரு பாருங்க. ரத்த போக்கினாலே பெரும்பாடு பெண் பாருங்க, ஆரே தொட்ட குணமடைஞ்ச. புரியுதுங்களா? யாரு தொட்டது? யாரு? அந்த சகோதரி பயந்துகிட்டே வராங்க. அப்படியே ஏன் பயப்படுறேம்மா, ஏன் பயப்படுற? உன் விசுவாசம் உன்னை குணப்படுத்திச்சு, போ, சமாதானமா போ. வார்த்தை பாருங்க, ஆண்டவரை தொட்டு குணமடைந்தனர். என்ன பண்ணும்? உள்ளூர என்ன பண்ணும்? அவரை கண்டு உணர்ந்து அந்த நம்பிக்கையால் தொட்டால் நாம் நிச்சயமாக குணத்தை பெறுவோம். சரி, இன்னொரு செய்தி இன்னொரு செய்தி நமக்கு வந்து நாம என்ன பண்றோம்? ஆண்டவர்கிட்ட போயிட்டு நம்முடைய குறைகளை நம்ம போக்கிக்கிறோம். சரி, ஆண்டவர் நம்முடைய குறையை போக்குறாரு இல்லையா? நாம என்ன பண்ணணும்? குறையில்லாத மக்களா வா நாம முயற்சி பண்ணணும் இல்லையா? நம்ம நம்ம கிட்ட இருக்கிற நாம சில குறைகளை நீக்க முயற்சி செய்யணுமோ செய்யக்கூடாது? நம்ம ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வாசிக்கிறோம் பாருங்க. தூய பவுல் சொல்லுகிற வார்த்தை பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து. இப்பொழுது உங்களிடையே மிகுதியாக இருக்கிறது, நீ நல்லா மகிழ்ச்சியா இருக்கிற, அவர்களுடைய குறைகளை நீங்கள் நீக்குங்கள். நீ சந்தோஷமா இருக்கிற, உனக்கெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுத்து வச்சிருக்காரு. ஆனா உன் கூட ஒருத்தன் குறையோடு இருக்கிறானுங்க. கடவுள் உன் குறையை போக்கு நல்லா உன்னை அபிஷேகம் செய்து வச்சிருக்காரு இல்லையா? அந்த மகிழ்ச்சியில கொஞ்சமாவது கூட உனக்கு கொடுக்கலாம்ல.
பவுலுடைய வார்த்தையை நம்ம நம்ம யோசிப்பாங்க. ஏன்னா ஆண்டவர் குறையெல்லாம் குறையை அனுமதிக்காதவர், குறையெல்லாம் நிவர்த்தி செய்கிற ஆண்டவர். அப்படி கடவுள் நம்முடைய குறைகள் நிறைவு, நம்முடைய குறைகளை போக்கி நமக்கு நிறைவை கொடுத்திருக்கிறார். சரி, மகிழ்ச்சி, சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்பொழுது உங்களிடையே மிகுதியாக இருக்கிறது, நீங்க நல்லா இருக்கிறீங்க, நீங்க இல்லை மிக இருக்கிறது, அவர்களுடைய குறையை நீக்குங்கள். அவ்வாறே அவர்களிடம் மிகுதியாக இருக்கும் பொழுது உங்கள் குறையை அவர்கள் நீக்குவார்கள். இவ்வாறாக உங்களிடையே சமநிலை ஏற்படும். அப்ப நம்ம கடவுள் கிட்ட மட்டும் நம்முடைய குறையை சொல்ல நிவர்த்தி செஞ்சு கூட செஞ்சு கூட அது வந்து ஒருதலை பட்சமா போயிடும். ஆண்டவர்கிட்ட வாங்குங்க, நீங்களும் என்ன பண்ணுங்க, கொடுங்க. மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். இலவசமாக பெற்றுக்கொண்டீர்கள், இலவசமாக கொடுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை இதெல்லாம். மிகுதியாக இருக்கிறது, உங்ககிட்ட மிகுதியாக இருக்கிறதை குறைவாக இருக்கிற இடத்துல கொடுங்க. அவர்கள் நிறைவடையும் பொழுது அவங்க உங்களுக்கும் செய்வாங்க. இவ்வாறு சமநிலை ஏற்படும். அடுத்து பதினஞ்சு பாருங்க பார்ப்போம். மிகுதியாய் சேகரித்தவருக்கு எதுவும் மிஞ்சது கிடையாது. நினைச்சலாம் நம்ம, நமக்கு எல்லாம் இருக்குது நம்ம கிட்ட, நம்ம வந்து கொடி கட்டி வாழறோம், நம்மளை எவனும் அசைக்க முடியாது. இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. ஒரு செல்வந்தன் என்ன பண்ணா, ஆண்டவர் சொல்லுவார் இல்லையா, அவர் ஒரு சின்ன உவமை சொல்லுவார். ஒரு செல்வந்தன் என்ன பண்ணா, தனக்குள்ள சொல்லிக்கிட்டான், நான் இன்னும் என்னுடைய களஞ்சியத்தை மிகுதியா பெருசா கட்டுவேன், இன்னும் தானியங்களை போட்டு குமிச்சு குமிச்சு சேர்த்து வைப்பேன், இன்னும் பல தலைமுறைக்கு நான் கஷ்டம் இல்லாம உட்காந்து சாப்பிடுவேன், அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து நான் வந்து வச்சுக்கிடுவேன் சொல்லலாம். அந்த இரவே ஆண்டவர் சொன்னாரு, மனிதா, இன்னைக்கு இரவே உன்னுடைய உயிர் போக போகுது. சகோதரர்களே, என்ன பண்ண போற சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு அன்னைக்கு ஆண்டோட வார்த்தையை தான். கடவுள் எவ்வாறு குறை குறையை நிவர்த்தி செய்கின்றவராக நமது மத்தியில் வீற்றிருக்கிறாரோ அதே போல நாமும் நம்மால் முடிந்தவரை பிறருடைய குறைகளை நிவர்த்தி செய்யும் விதமாக வாழ்வோம். ஏனென்றால் மிகுதியாக சேர்த்து வச்சுனா ஒண்ணும் மிஞ்ச போவது கிடையாது. பட்டினத்தாருடைய வார்த்தை, காதருந்த ஊசியும் கடைசி வழி வராது. சரிங்களா? சொல்ற வார்த்தை இல்லையா? காதருந்த ஒரு ஊசி இருக்குது, அதுக்கு காது இருக்கணும், அதை நூல் வச்சு தைக்க முடியும். அந்த காது உடஞ்சி போச்சு வச்சுக்கோமே, அது ஒன்றும் புண்ணியம் தூக்கி குப்பை தான் போகணும். அந்த குப்பைக்கு போற காதருந்த ஊசி கூட நீ இறந்த பொருள் கூட வராதுயா, உன் கூட வராது. காதருந்த ஊசியும் கடைசி வழி வராது. அப்படி இருக்கும்போது நீ என்னத்த அழியும் போக ஒன்றும் கிடையாது. அப்ப வாழும் இந்த காலத்துல இல்லையா, பிறர் ஏதோ கஷ்டமா குறையா கொஞ்சம் இந்தா இப்போ நாங்கள் வேதியியல் படிக்கின்ற பொழுது இவர் இயக்குனர் ஃபாதர் மருதாசன் ஒருத்தர் அவர் இறந்து போயிட்டாரு. அவர் சொல்லுவார், மாணவர்களே நீங்க அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளியாவது கொடுங்கன்னு சொல்லுவார். எப்படி? நீங்க அள்ளி கொடுக்கலனாலும் கிள்ளியாவது கொடுங்கன்னு சொல்லுவார். கொடுக்க பழகிக்கொள்ளும். இன்னும் பாருங்க பார்ப்போம். மிகுதியாக சேகரித்தவருக்கு எதுவும் மிஞ்சவில்லை, குறைவாக சேகரித்தவருக்கு எதுவும் குறைபடுவது குறைவு குறைபடுவது கிடையாது. அன்று பார்த்துக்குவாருங்க. எனவே நீங்கள் கடவுளால் ஆசை பெற்றிருக்கிறீங்களா, அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து வாழுங்கள். அவ்வாறு செய்யும் பொழுது இந்த உலகம் குறையே இல்லாத உலகமாக மாறும், நிறைவான உலகமாக மாறும். என்றால் ஆண்டவர் குறையினை அனுமதிக்காது, நிறைவு கொடுப்பவர். திரும்ப முன்ன பாடின பாட்டு ஞாபகப்படுத்துற பாருங்க. என் நாயனாய் இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என் நாயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு? உங்கள்கிட்ட மிகுதியா இருக்கும் பொழுது என்ன பண்ணுங்க, குறைவா இருக்கிறவங்க கிட்ட செய்யுங்க. அவன் நிறைவு பெறும் பொழுது உங்களுக்கு செய்வான். மிகுதியாக பெற்றிருக்கிற யாருமே ஒன்றும் மிஞ்ச போறது கிடையாது. அதே போல குறைவா தான் வச்சிருக்காருன்னா அவன் பொண்ணு அப்படி செய்து அவன் அழிஞ்ச போறது கிடையாது. அனைத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருக்கார். சகோதரர்களே, இலவசமாக பெற்றுக்கொண்டோம், இலவசமாக கொடுப்போம். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். குறைவை நிறைவு செய்யுங்கள், நம்முடைய குறைவை ஆண்டவர் நிறைவு செய்வார். என் நாயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு? நாம் குறைவின்றி நிறைவோடு வாழணுமா? நாமும் நம்மிடத்துல யாரு குறைன்னு வராங்களோ அந்த குறை நிவர்த்தி செய்ய முயற்சி செய்வோம். நன்றி, நான் சந்திப்போம்.